வேதத்தில் மரிக்காதவர்கள் எத்தனை பேர், அவர்களுடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது, அவர்கள் பெற்ற ஆசீர்வாதங்கள் என்ன என்று நாம் பார்க்கலாம். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் இயேசு கிறிஸ்துவின் சுத்த கிருபை. அவருக்கே துதிகன மகிமை எந்நாளும் உண்டாவதாக. தேவன் பூமியையும் வானத்தையும் அதில் உள்ளவைகளையும் உண்டாக்கினார். அதோடு கூட மனிதர்களையும் ஆதாம் ஏவாளையும் உண்டாக்கினார். அவர்கள் சாவாமை உடையவர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் பாவம் செய்தபடியினாலே மரணம் அவர்களுக்கு உண்டானது. மனிதன் என்றாலே மரணம் என்றானது. ஆனால் வேதத்தில் 3 பேர் மரணத்தை காணாமல் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டனர். அவர்கள் யார் என்று ஆவியானவர் துணையுடன் பார்க்கலாம். நான் உங்கள் சதீஷ்குமார், குவைத் தேசத்திலிருந்து. மரணம் என்பது மனிதனுடைய வாழ்வில் இன்றியமையாத ஒன்றாக இருக்கின்றன. காரணம் பாவம். இந்த உலகம் பாவம் நிறைந்ததாக இருக்கின்றன. அப்படிப்பட்ட உலகத்தில் மரணத்தை காணாமல் உயிரோடு எடுத்து கொள்ளப்பட்டவர்கள் 3 பேர். முதலாவது நபர் ஏனோக்கு. ஆதாமின் வம்சத்தில் வந்தவன். ஏனோக்கின் தகப்பன் பெயர் யாரேத். யாரேத் 962 வருஷம் உயிர் வாழ்ந்தான். ஏனோக்குக்கு மெத்துசலா என்ற மகனுண்டு. ஏனோக்குக்குள் இருந்த ஒரு விசேஷ குணம் என்னவென்றால், உலகத்திலே மனிதனாக வாழ்ந்தாலும் குடும்பத்தை பெற்றிருந்தாலும் அவைகளை முன் வைக்காமல், பிள்ளைகளை மனைவியை முதன்மையாக எண்ணாமல் தேவனை முன்வைத்து தேவனோடு உறவாடுகின்ற, தேவனோடு சஞ்சரிக்கின்ற தேவ மனிதனாக காணப்பட்டான். 300 வருஷம் தேவனோடு அவன் வாழ்க்கை இருந்ததாக வேதத்தில் சொல்லப்படுகிறன. ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். இவனுடைய வாழ்வில் இருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் ஒன்று, யாருக்கு முதல் நிலை கொடுத்து வாழ்கின்றோம், குடும்பத்துக்கா அல்லது தேவனுக்கா? இனி வருகின்ற நாட்களில் தேவனுக்கு முதல் நிலை கொடுக்க முற்படுவோம். இரண்டாவது, யாருக்கு நாம் அதிக நேரம் கொடுக்கின்றோம், குடும்பத்துக்கா, வேலைக்கா அல்லது தேவனுக்கா என்று. ஏனோக்கு தேவனுக்கு தன் வாழ்வில் அதிக நேரத்தை, நாட்களை கொடுத்தான். அதை தான் வசனம் சொல்லுகின்றன. ஏனோக்கு 300 வருஷம் தேவனோடு சஞ்சரித்தான் என்று. அவன் வாழ்ந்த மொத்த நாட்கள், வருஷங்கள் எத்தனை என்றால் 365 வருஷங்களாக இருக்கின்றன. அப்படியானால் 65 வருஷம் மட்டுமே குடும்பத்தோடும் 300 வருஷம் தேவனோடும் அவன் சஞ்சரித்தவனாக காணப்பட்டான். அதற்கு முக்கிய காரணம் என்னவென்றால், அவன் தேவனை விசுவாசித்தபடியினாலே.
எவ்வளவு அதிகமாக நமக்குள் விசுவாசம் இருக்கிறதோ அவ்வளவு அதிகமாக நம்முடைய நேரத்தை தேவனுக்கு கொடுத்து தேவனை சார்ந்து வாழ்கிறவர்களாக, தேவனோடு வாழ்கின்றவர்களாக நாம் காணப்படுகிறோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அவன் பெற்ற ஆசீர்வாதங்கள், மரணத்தை அவன் காணவில்லை, நித்திய நித்தியமாக வாழ்கின்ற நிலையை பெற்றான். ஆதாம் ஏவாள் பாவம் செய்வதற்கு முன்பு நித்திய காலம் வாழ்கின்ற மரணம் என்பது இல்லாமல் வாழ்ந்தார்கள். அந்த நிலையை ஏனோக்கு பெற்றான். உயிரோடு தேவன் அவனை எடுத்து கொண்டார். மனதில் கொள்வோம், நாம் எவ்வளவு நேரம் தேவனோடு இருக்கின்றோமோ அவ்வளவாக பாவமற்று பரிசுத்தமாக தேவன் விரும்பும் பாத்திரமாக இந்த உலகத்திலே நாம் வாழ்வோம் என்பதிலே எந்த ஒரு சந்தேகம் இல்லை. காலங்களும் நேரங்களும் ஜீவனும் மரணமும் கர்த்தருடைய கரத்தில் உள்ளன. ஆமேன். இரண்டாவது மனிதன் எலியா. இவனிடத்தில் இருந்த விசேஷ குணங்களை நாம் பார்க்கலாம். தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகின்ற மனிதனாக காணப்பட்டான். முதலாவதாக அதனை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் முதல் நாம் பார்க்கலாம். ஆண்டவர் அவனை பார்த்து சொல்லுகின்றார், நீ கேரீத் ஆற்றண்டையில் ஒளித்து கொண்டிரு, நான் உன்னை போஷிப்பேன் என்று. அவன் என்ன செய்தான் என்றால், அதனை 1 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். தேவனுடைய வார்த்தையின்படியே அந்த ஆற்றங்கரையிலே தங்கியிருந்தான். தேவனுக்கு கீழ்ப்படுகின்ற வாழ்க்கையை பெற்றிருந்தான். இரண்டாவதாக எலியா பெற்றிருந்த விசேஷமான குணம், கருத்தாய் உருக்கமாய் ஜெபிக்கிற வேண்டுதல் செய்கிறவனாக காணப்பட்டான். ஆகவேதான் வானத்திலிருந்து அக்னியை வரவழைத்தான். மூன்றாவதாக எலியா தேவ ஆவியை விசேஷமாக பெற்றிருந்தான். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். எலிசா தனக்காக கேட்கின்றான், உம்முடைய ஆவியை எனக்கு கொடும் என்று, அதன் மூலம் நான் அற்புதங்களை செய்கிறேன் என்று. அப்படியானால் எலியா ஆவியை பெற்றது நிமித்தம் மழையை நிறுத்தினான். மாவும் எண்ணெயும் பாத்திரத்தில் குறைவில்லாமல் இருந்தன. மரித்த மகனை உயிரோடு எழுப்பினான். வானத்திலிருந்து அக்கினியை கொண்டு வந்தான். அவன் பெற்ற ஆசீர்வாதம் என்னவென்றால், மரணத்தை காணாத மனிதனாக காணப்பட்டான். உயிரோட தேவன் அவனை பரலோகத்துக்கு எடுத்துக்கொண்டார் என்று 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே பார்க்கலாம். அதுவும் எப்படி என்றால், அக்கினிமயமான குதிரையையும் ரதத்தையும் அவனுக்கு அனுப்பி தேவன் அவனை எடுத்து கொண்டார் என்று. மரணத்தை காணாத ஒரு மனிதனாக அவன் காணப்பட்டான். மரணத்தை காணாத மூன்றாவது மனிதன் மெல்கிசேதேக். இவன் இரண்டு காரியங்களை செய்தவனாக காணப்பட்டான். ஒன்று ராஜாவாகவும் இன்னொன்று தீர்க்கதரிசியாகவும் வாழ்ந்தான். சாலேமில் ராஜாவாகவும் தேவனுக்கு ஆசாரியனாகவும் வாழ்ந்தான். அதோடு கூட இவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தவனாய் காணப்பட்டான். மெல்கிசேதேக் என்றால் நீதியின் ராஜா, சமாதானத்தின் ராஜா என்று அர்த்தமாக இருக்கிறது. இவனுக்கு தாய் தந்தை வம்ச வரலாறு இல்லாதவன். இவன் தேவனுடைய குமாரனுக்கு ஒப்பானவனாக இருந்தான் என்று எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. இவன் கொண்ட பிரதானமான வாழ்க்கை நீதியும் சமாதானமுள்ள ஒரு வாழ்க்கை என்று சொல்லப்படுகிறது. இவன் பெற்ற ஆசீர்வாதங்கள் என்னவென்றால் மரணத்தை காணாதவனாக இருந்தான். அதனை எபிரேயர் 7ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்திலே நாம் பார்க்கலாம். ஏனோக்கு, எலியா, மெல்கிசேதேக் இந்த மூவரும் உலகத்திலே மனிதர்களாக வாழ்ந்தாலும், பாவம் நிறைந்த உலகத்திலே இருந்தாலும் மரணத்தை காணாதவர்களாக காணப்பட்டார்கள். மனிதன் என்றாலே மரணம் இன்றியமையாத ஒன்று. அந்த நிலையிலே இவர்கள் மரணத்தை ஜெயித்தவர்களாக, உயிரோடு பரலோகத்திற்கு எடுத்து கொள்ளப்பட்டவர்களாக காணப்படுகின்றார்கள். மனதில் கொள்வோம், தேவன் நம்மோடு இருந்தாலும் நாமும் மரணத்தை ஜெயிக்கலாம், உலகத்தை ஜெயிக்கலாம், சாத்தானை ஜெயிக்கலாம், பாவத்தை ஜெயிக்கலாம், நரகத்தை ஜெயித்து பரலோகத்தை அடையலாம். தேவ வார்த்தையை சிந்திப்போம், தேவ வார்த்தையை பேசுவோம், தேவ வார்த்தையின்படி செய்வோம். இதன் மூலம் தேவ வாழ்க்கை வாழ்ந்து பரலோகத்தை சுதந்திரிப்போம். ஆமேன், ஆமேன்.